கடந்த 2022ஆம் ஆண்டு இந்த பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த ஒருவருக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு இருந்திருக்குங்க. அந்த கனவு வந்து போதுமான பணம் இவங்க இல்லாதனால என்ன பண்ணுறதுன்னு அப்படி யோசனை பண்ணிட்டு இருந்தாரு. திடீர்னு ஒரு சடனாக ஒரு ஞாபகம் வருதுங்க. அது என்னன்னா, அவங்க தாத்தா வந்து ரொம்ப நாளுக்கு முன்னாடி கொஞ்சம் நாணயங்கள் கொடுத்துட்டு போனார். இந்த பழைய கால அந்த நாணயங்கள் தான் வந்து ஏதாவது ஒரு மதிப்பு தேருமா அப்படிங்கிறதுக்காக காயின் எக்ஸ்பர்ட்டுக்கு கொண்டு போய் அதை காமிச்சு, ஏதாவது இந்த காயின் ஏதாவது விலை மதிப்பு ஆகுமா பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. நாணயம் வந்து பழைய காலத்து, அதாவது 1200 ஆண்டுகளுக்கு முன்னாடி உருவாகின நாணயம் இது அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் கிபி 8ஆம் நூற்றாண்டுல அந்த நாணயம் வந்து உருவாகிருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்றாருங்க. இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட இந்த காயின் வந்து இந்த மத்திய ஐரோப்பியா, மேற்கு ஐரோப்பியா சேர்ந்த பகுதியில் அந்த காலகட்டத்தில் ஆட்சி செஞ்சு வந்து அந்த சார்லி மேகன் அப்படிங்கிற ஒரு மன்னரோட உருவம் தாங்க இந்த காயினில் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. இப்படி இந்த பொறிக்கப்பட்ட அந்த காயின் வந்து அந்த காலகட்டத்தில் என்னன்னா, அந்த காயினோட அந்த மதிப்பை உணர்ந்த இவர் என்ன பண்ணிட்டாரு, உடனே இந்த ஈபேல ஒரு லிஸ்ட் கொடுத்துட்டாருங்க. அந்த லிஸ்ட் கொடுத்தவர் உடனே இந்த அருங்காட்சியகம் என்ன பண்ணிட்டாங்க, சத்தம் போடாமல் மிகப்பெரிய ஒரு தொகைக்கு இந்த காயினை வந்து இவர்கிட்ட இருந்து இந்த அருங்காட்சியகத்துக்கு இந்த வாங்கிட்டாங்க. வாங்கின அந்த காயின் வந்து இன்னமும் வந்து அந்த அருங்காட்சியகத்தில் பத்திரமா ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்கப்படுதுங்க.